இந்த அளவுக்கு எனக்கு நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
கோயம்புத்தூர் போகிறோண்ணா. இன்னும் பெரிய ஒரு celebrity யை பார்க்க போகிறோம்.
Cock, Glock, pop, drop, roll your body in the grave. Chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. Hoopty finna bounce with a cutie riding round. Gripping Uzi, spitting dookies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.
Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் PV லகர் TVFA. இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கோயம்புத்தூர் தாங்க கிளம்பிட்டோம். ஏன்டா திடீர்னு கோயம்புத்தூர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு குட்டி ரைடு தான். இன்னும் பெரிய ஒரு celebrity யை பார்க்க போகிறோம். அவர் பேரை மட்டும் நாங்கள் சொல்லலை உங்களுக்கு, சரியா? அவர் பேரை மட்டும் அப்படியே சும்மா சைட்லேயே வச்சுக்கிறேன், ஓகேவா? நீங்கள் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக வச்சுருக்கிறேன். மேபி உங்களுக்கு இந்த வீடியோவிலே அவரை காமிச்சாலும் காமிப்பேன், இல்லைன்னா நெக்ஸ்ட் விழாவில் காமிச்சாலும் காமிப்பேன் பிஎஃப்ஏ. ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது அவரை பார்க்க போகிறேன் அப்படின்ட்டு. இப்போ வந்து கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா வந்து 12 மணி ஆக போகுதுங்க. 12 மணிக்கு தான் நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சீர்காழி கிராஸ் பண்ணிட்டோம். சீர்காழி கிராஸ் பண்ணி அப்படியே ஒரு 70 80 அதுக்குள்ளே தாங்க மெயின்டைன் பண்ணுறேன். அடிச்சு பிடிச்சிலாம் ஓட்ட போகிறது கிடையாது. காலையில் நம்ம கோயம்புத்தூர் ஒரு 8 மணிக்கு 7-8 மணிக்கு போனால் போதும் பிஎஃப்ஏ அப்படிங்கிறதுனால சரி கொஞ்சம் பொறுமையாகவே கிளம்புவோம் அப்படின்ட்டு அப்படியே பொறுமையாக கிளம்பிட்டு இருக்க பிஎஃப்ஏ. அதுவும் இரவு நேரத்தில் ரைடு பண்ணுவதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஜாலியான விஷயம் தான். அதே சமயம் ரொம்ப சேஃப்டியாக ரைடு பண்ணணும் பிஎஃப்ஏ, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ராஜன் குறுக்க குறுக்க வருவார், அவரை தான் மைண்டில் ஃபஸ்ட்டு வச்சுக்கணும், அதுக்கப்புறம் தான் எல்லாமே, ஓகேவா? அப்புறம் இது இல்லாமல் நான் வந்து ரொம்ப நாள் கழித்து வந்து சோலோ ரைடு பண்ணுற பிஎஃப்ஏ, அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம் வந்து சோலோ ரைடு பண்ணுறது தான். அதுலேயும் ரொம்ப நாள் கழிச்சு இது வரைக்கும் குரூப் ரைடு தான் அதிகமாக போய்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து நம்ம சோலோ ரைடு போயிட்டு இருக்கிறோம் பிவிஎஃப்ஏ. ஆமாம் பிஎஃப்ஏ வந்து நம்ம காலையில் வந்து ஒரு பெரிய celebrity பார்க்க போகிறோம். கோயம்புத்தூரில் வந்து மோட்டோ ஜாயின் பண்ணிடுவாப்பில். நம்ம மோட்டோ பூ தெரியுமில உங்களுக்குலாம், அவர் வந்து நம்ம கூட ஜாயின் ஆகிடுவார். என்னோடய ஃப்ரெண்டு சந்துரு இருக்காருங்க, அவர் தான் மனசை அழுப்புற தாங்க முடியாது. லாஸ்ட் ரைடு நான் முடிச்சுட்டு வர்றப்ப மனுஷன் அழுதுட்டாரு. எனக்கெல்லாம் மனசே கேட்கல, என்னய்யா அப்படி அழுதுகிட்டு இருக்கிறியே அப்படின்ட்டு. இந்த தடவை அவரை பார்க்கணுன்னே மெயினாக போகிற பிஎஃப்ஏ. எப்படி சொல்கிறது, ஒரு அட்லீஸ்ட் பார்த்தோன்னா நாங்கள் 2 டேஸ் தான், 2 ரைடு தான் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ரெண்டே ரெண்டு ரைடு தான் பண்ணியிருக்கோம் எல்லோரும் சேர்ந்து. சந்துருனாலாம் அவர்லாம் அவ்வளோ பழகிட்டார் மனுஷன், அழுகுற அளவுக்கு பழகிட்டாருன்னா பார்த்துங்களேன். அவன்கிட்ட மோட்டோ ஐயோ டெய்லி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பார், நானும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ரெண்டு பேரும் சேர்த்து அலப்பறதா பேசிக்கிட்டே இருப்போம். 1 hour பேசுவோம், 2 hour பேசுவோம். ஆனால் சொல்லப்போனால் லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட கூட எப்படி யாரும் பேச மாட்டாங்க பிஎஃப்ஏ, நாங்கள் அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஐயோ செம செம செமையான ஃப்ரெண்டுங்க ஏன் சொல்லிட்டு அவங்கெல்லாம் பார்க்கணுன்ட்டு மெயினாக போயிட்டுருக்கிறேன். நான் போக போக கண்டிப்பாக பண்ணுறேன். போகிற வழியில் சுவாரஸ்யமாக இருந்தால் காமிக்கிறேன், ஓகேவா பிஎஃப்ஏ? ஓகே, இப்போ சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மேலே ஃபாலோ பண்ணுங்க. மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க. அதெல்லாம் நம்ம ரைடர் அட்வைஸ் எல்லாமே கொடுத்துட்டே இருப்போம் பிஎஃப்ஏ. ரைடர் அட்வைஸ் கண்டிப்பாக கொடுத்துட்டே இருப்போம். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை சும்மா தெரிக்க விடுங்க, சரியா?
ஏன்னா சப்போர்ட் கிடைக்க மாட்டேங்குது பிஎஃப்ஏ, சப்போர்ட் கிடைக்க மாட்டேங்குது. கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கொடுத்து விடுங்க, ஓகேவா? நம்ம PVF இருக்காங்கய்யா, அவங்களுக்காக வீடியோ போட்டாகணுயா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லாம் சில கொஞ்சம் காமெடி வீடியோலாம் போடுறேன். அதெல்லாம் எல்லோரும் நிறையா பார்த்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறீங்க. எனக்கு கமெண்ட் பண்ணி ப்ரோ சூப்பராக இருக்கு ப்ரோ வீடியோ, சூப்பராக இருக்கு ப்ரோ வீடியோ, எனக்கு காமெடியாக இருக்குது ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் காமெடி வீடியோ போடுவேன். ஓகே, உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் மட்டும் அப்படியே தெருக்கி விட்டுக்கிட்டே இருங்க, ஓகேவா? கொடுத்துக்கிட்டே இருங்க, அது போதும். ஓகே அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். போகிற வழியாக சுவாரஸ்யமாக அதை காமிக்கிறேன். நிற்கிறேண்ணா.
என்ன பண்ணுறீங்க?
நானா
என்ன பண்ணுறீங்க?
கோயம்புத்தூர் போகிறேண்ணா.
கேமரா
புரியல.
கேமராவை ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆ கேமரா தான். ஆ நான் பிரிட்டானியாவில் சேல்ஸ்மேனாக இருக்கேண்ணா.
சரி, பார்த்து போங்க.
சரி. அப்பா
எது கேமரா இது மாதிரி எதுக்கு வச்சுருக்கீங்க?
ஏதோ நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன் அதில். கொஞ்சம் சேஃப்டி தானே.
லாங்கில் வச்சு பார்த்து போங்க.
ஆ சரி பைண்ணா. அதான் ஒன்றும் சொல்லலை. ஐயோ அவர் பேசிகிட்டு இருக்கப்பறம் பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தவங்க. செல்லு ஃபோனை ஆஃப் பண்ணாலும் ஏதோ ஹேங் ஆகிட்டா என்னன்னு தெரில, யூடியூப்பில் பாட்டு ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால் சரியாக பேசுனது காதில் விழுவல. அதனால் சட்டுன்னு அப்படியே சவுண்டை குறைச்சிட்டேன். சவுண்டை குறைச்சேன்னா அப்புறம் இந்த கேமரா எதுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தாப்புல. ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, அனுப்பிச்சிட்டாங்க பார்த்துட்டு. மேபி ஃப்ரண்ட்டில் ஆனாக இருக்கா அண்ணா? டச் பண்ணி பார்ப்போம். ஆ ஆ அதான் ஃப்ரண்ட்டில் ஆனில் இருக்கு. ஏ இதை முதல்ல ஆஃப் பண்ணுமே. தெரிதா ஆனில் இருக்குது பாருங்க. ஓகே பிஎஃப்ஏ, இதை மாதிரி ஆஃப் பண்ணுவோம். இப்போ ஆஃப் ஆயிடுச்சு பிஎஃப்ஏ, ஃப்ரண்ட் ஸ்க்ரீன் ஆஃப் ஆயிடுச்சு. ஆஹா பையன் கேமரா ஆன் பண்ணிட்டியான், நம்மளை பற்றி ஏதாவது வீடியோ ஐடியா போட்டுற மாதிரியா அப்படின்ட்டு நீ போயிட்டு வாடான்ட்டாரு பாருக்கு. ஆஹா இந்த கேமராவுக்கு எவ்வளோ பவர். ரைட்டு பிஎஃப்ஏ, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா புவனகிரி வந்துட்டோம். அப்பா பனினா பனி, எப்பா ஊட்டி கொடைக்கானலே தோத்துரும் போலியே, அந்த அளவுக்கு பனி பெய்யுது பிஎஃப்ஏ. ஐயோ கண்ணே தெரிய மாட்டேதுங்க. இங்க பாருங்க பாங்க. ஐயோ கடவுளே, நம்ம சேம் அன்னைக்கு கொல்லிமலை போன மாதிரியே இருக்குங்க. இப்பயே ஆரம்பிச்சிருச்சு. நான் எப்படி இந்த தாண்டி போக போறேன்னு தெரிலங்க. ஃபுல்லாக மிஸ்டாக தான் இருக்க போகுது. நம்ம போகிற வரையும் ஃபுல்லாக மிஸ்ட்டு தான். நல்லா வந்து சிக்கிட்டாம இருக்கு. ஆஹா அப்பா ஏதோ பேய் மாதிரி குறுக்க குறுக்க வருதுங்க, பேய் மாதிரி அப்படியே ஆவி போகும்ல அது மாதிரி. இங்க பாருங்க எப்பாடி. சரி ரைட் ஓகே போவோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக சேஃப்டியாக இப்படி சேஃப்டியாக வரணும் பிஎஃப்ஏ. அதான் பிஎஃப் ரொம்ப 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 முக்கியம்.
PFA ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேலம் வந்துட்டோங்க. இது சேலம் போகிற இடம். இந்த கூகுள் மாதாஜி வேற கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஓகே ஓகே பிஎஃப்ஏ, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி விடிஞ்சிருச்சுங்க. நம்ம வந்து வந்துக்கிட்டு இருக்கப்பே எனக்கு வந்து லைட்டாக தூக்கம் சொக்கிருச்சா, சரி ரைட்டு சொல்லிட்டு ஒரு பெட்ரோல் பங்கில் போய் படுத்து தூங்கிட்டேன். கரெக்டாக 2 மணிக்கு ஆல்ட்டு போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தான் பிஎஃப் அப்படியே ஆஹா நம்ம விளாக் எடுக்கும் போது யாராவது குறுக்க வந்து ஏதாவது கிண்டல் பண்ணிட்டா நமக்கு சிரிப்பு வந்துடும். இப்போ ஆள் இல்லையே ஜாலியாக பேசலாம்னு பார்த்தா இந்த கூகுள் மேப் வேறு காதில் வந்து கத்துது பிஎஃப். இந்த கூகுள் மேப்பு இருக்கட்டும் இருக்கடியே இறி உனக்கு பார்த்துக்கிட்டே அப்படியே. சரி ஓகே பிஎஃப், இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எனக்கு வந்து கோயம்புத்தூர் போகிறேன்னு சொல்லியிருந்தேன் அவங்கள்ட்ட. இப்போ வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை, நமக்கு வந்து கோயம்புத்தூர் கொஞ்சம் லேட்டாக கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை வந்து சிவபெருமான் பக்தனாக இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம சிவபெருமான் வெறிய, அதனால சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த கோயிலை சும்மா பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா பசங்களோட வந்தோன்னு வச்சுங்களேன், பசங்களுக்கு இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து வரணுங்கிற எண்ணம் இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு வர வேணாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதனால சரி சொல்லிட்டு இப்போ நம்ம தனியாக தானே போகிறோம், அதனால சரி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு என்ன ஒரு 20 கிலோமீட்டர் நம்ம தான் இருக்குது. அப்பா ஆனால் சேலம் ரொம்ப ஓவராக குளிருதுங்க. நான் வர்றப்பெல்லாம் ரொம்ப மிஸ்டாக இருந்துச்சு, ஆனால் எனக்கு அவ்வளோ குளிர் தெரியல இங்கே. ஆனால் மிஸ்ட் இல்லை, ஆனால் குளிருதுங்க. ஐயோ கடவுளே, எப்படியா இங்கே இருக்கிறீங்க? ஆனால் கொஞ்ச நாளாக ஒரு 2 டேஸாக 3 டேஸாகவே உங்களுக்கு எங்கள் ஊரே வந்து ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஃபீல் ஆகுது பிஎஃப். காலங்காத்தால எதுக்கு எவன் வல்லு வளர்க்குறான் எவன் ஓடுறான் வரானே தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வந்து ஒல்ல மிஸ்டாக இருக்குது பிஎஃப். இப்போ பாருங்க, இங்கெல்லாம் மழை வந்து தெரியுது பார்த்தீங்களா? ஆனால் இதுவே எங்கள் ஊர் சைடாக இருந்தால் இந்நேரம் தெரியாது, அந்த அளவுக்கான மிஸ்டுகள் இருக்காங்க. ஓஹோ, மணி இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 6:30 மணி ஆயிடுச்சு. நேரம் நம்ம இன்ஸ்டாகிராமில் வந்து வீடியோ போஸ்ட் ஆகிருக்கும் பிஎஃப்ஏ, போய் பார்த்துருவாங்க. ஓகே, நேரம் வந்து பப்ளிஷ் ஆகிருக்கும். காலங்காத்தாலே ரைடு பண்ணுறதுங்கிறது வந்து நல்ல ஒரு ஃபீல் பிஎஃப்ஏ. யாராருக்கு விடிய காலையில் ரைடு பண்ணுறது பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் கமெண்ட்லாம் படிப்பேன், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பிஎஃப்ஏ. நம்ம நைட் நேரத்தில் போகிறத விட அந்த அதிகாலை அப்படி சொல்லுவோம்ல, உதாரணத்துக்கு ஒரு 4-5 மணிக்கு வண்டி அடிக்கணும் பிஎஃப்ஏ. 5 மணி போதும். ஆமாம், 5 மணி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி சேம் இந்த ஒரு 6, 7, 8 மணி வரையுமே ஒரு மாதிரியாக ஃபீலாக இருக்கும் பிஎஃப்ஏ. அப்படியே ராஜபோதையாக இருக்கும், மனசில் ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்காது. நீங்கள் ட்ராவலிங்க விரும்புகிறீங்க அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு மனசில் எந்த ஒரு கவலையுமே இருக்காது, என்ஜாய் மட்டும்தான் இருக்கும். ரோடு கண்ணுக்கு தெரியும், பைக்கு கண்ணுக்கு தெரியும், அவ்வளோதானே தவிர உங்களுக்கு மனசில் எந்த ஒரு கவலையுமே வராது பிஎஃப்ஏ. அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லான நேரங்கிறது இந்த விடிய காத்தால அந்த 5 to 7க்குள்ளே செமையான ஃபீலாக இருக்கும் அந்த வண்டி ஓட்டுற ஃபீலு. இப்போ பாரியா ரோடு காலி, காலங்காத்தால இந்த மாதிரி தான் ஹைவேல வரும்போது தனி ஃபீலியா வேற மாதிரி இருக்குது.
பிஎஃப்ஏ இப்போ நம்ம வந்து டிஆர்எஃப் ஃபோன் அடிச்சிட்டு இருக்கோம். ஹலோ ப்ரோ, நான் PVF bro, Pulsar Varathan bro. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா ப்ரோ, நல்லா இருக்கா ப்ரோ. எங்கே இருக்கீங்க? வீட்டில் இருக்கீங்களா எப்படி? என்ன ஊர் ப்ரோ? கிருஷ்ணகிரி. ஓ சரி சரி சரி. நான் இங்கே சேலத்தில் தான் இருக்கேன். சரி பார்த்துட்டு போகலான்னு பார்த்தேன். ஹைவே ஜாயிண்ட் ஆகும் தெரியுமா? உத்தம சோழபுரம்னு போட்டிருக்கு ப்ரோ. ஆ ஆமாம் ப்ரோ, கோயம்புத்தூர். இங்கே மீட்டிங் ஒன்று எனக்கு. சரி அதான் மீட்டிங் முடிச்சுட்டு அப்படியே மோட்டோவெல்லாம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தேன் ப்ரோ. அப்புறம்னா வாங்க, நான் அந்த கோயிலில் வெயிட் பண்ணவா 108 லிங்கத்தில்? சரி ப்ரோ, சரி சரி வாங்க. அப்போ நீங்கள் வந்துட்டு கால் பண்ணுங்கள் எனக்கு. சரி bro, okay bro. Okay PFA மனுஷன் எங்கேயோ ட்ரிப்பு கிளம்பிட்டு இருக்காரு போல். கூப்பிட்டேன் ப்ரோ, இரு ப்ரோ, இதோ வரேன் ப்ரோ, ட்ரிப்பு இல்லை ட்ரிப்பு, இதை அவங்கள பார்க்க வரேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காரு மனுஷன். சரி ரைட்டு வரட்டும். நம்ம அவர் வர்றதுக்கு இன்னும் 1 hour ஆகும் போல். கோயிலுக்கு போகிறதா இருந்தால் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். நான் பக்கத்தில் நெருங்கிட்டேன் போல் பிஎஃப்ஏ. 4 கிலோமீட்டர் தான் பிஎஃப்ஏ. நான் சரி ஓகே பிஎஃப்ஏ, அப்படியே போப்பா கன்டினியூ பண்ணுறேன். போயிட்டு அப்படியே காமிக்கிறேன் காமிக்கிறேன். கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை காமிக்கிறேன் பிஎஃப்ஏ, சிவபெருமானை காமிக்கிறேன். பிஎஃப்ஏ இங்கே பாருங்க லிங்கத்தை. கடவுளே, நான் வந்துட்டேன் வந்துட்டேன். ஓ my God, எவ்வளோ நாள் ஆசை இந்த வரணும் வரணுன்ட்டு. இந்த பக்கம் ஏகப்பட்ட வாட்டி போயிருக்கேன் பிஎஃப்ஏ. ஆனால் வந்து அதான் சொல்கிறேன்ல, நம்ம நினச்சாலும் பார்க்க முடியாது, அவர் நினைக்கணும். அவர் நினச்சா மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். ஓகேவா? வேற மாதிரி வேற மாதிரி சிவபெருமான் கடவுளே, இந்த வந்துட்டாங்க ஐயா. கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா வந்து 6:50 ஆயிடுச்சு. உள்ளே அலோவ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரில, ஓப்பன் பண்ணிட்டாங்களா எப்படி என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரில பிஎஃப்ஏ. எவ்வளோ நாள் ஆசை எனக்கு ஒன்று பார்க்கணுன்ட்டு. கேட்டு பார்ப்போம் உள்ளே அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு. இங்கே பாருங்க லிங்கத்தை. நான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்களாண்ணா? உள்ளே போகலாமா? நடந்து லேட் ஆகுமா திறக்கிறதுக்கு? எவ்வளோ நேரம் ஆகும்? சரி சரி. சும்மா நம்ம போக முடியாதா? மேலே போய் பார்க்க முடியாதா? சரி சரி, வண்டி நிறுத்திட்டு போகிறேன். சாப்பாடு தின்னுட்டு இப்படி போட்டு வேஸ்ட் பண்ணியிருக்கீங்களாடா. டேய் அளவாக வாங்கி சாப்பிடுங்கடா, இல்லைனா வாங்காதீங்கடா. எத்தனை பேரோட பசி இதில் கிடக்கு. சத்தியமாக நான்லாம் சாப்பாடு வேஸ்ட் பண்ண மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு சாம்பாரை கூட சொல்கிறேன், சாம்பார் சட்னி இருந்தால் கூட உட்காந்து வலிச்சு நக்கிடுவேன், வேஸ்ட் பண்ண மாட்டேன். பிடிக்கலையா அது எடுத்துக்க மாட்டேன் பிஎஃப்ஏ. அதான் அவரையா லிங்கத்தை போ வீடியோவில் கவர் ஆகுதா? ஆகணுமே, ஆகி தானே ஆகணும். எவ்வளோ நாள் ஆசை.
அதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உள்ள லிங்கம். இந்த நம்பர் போட்டுருக்காங்க பாருங்களேன், 1 2 3 4ன்ட்டு. இது 9வது 10வது லிங்கம். ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது பிஎஃப்ஏ.
ரொம்ப நாள் ஆசை பிஎஃப்ஏ இங்கே வரணுன்ட்டு. ஆக்சுவலாக நான் இந்த வழியாக ஏகப்பட்ட வாட்டி போயிருக்கிறேன். நான் ஒரு டைம் கூட வந்து இந்த கோயிலை வந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சு. நான் அப்போவே சொல்லிட்டேனே, நம்ம நினைக்கிறதுலாம் பிரச்சனை கிடையாது, அவர் நினைக்கணும். அவர் நினச்சா மட்டும்தான் போக முடியும். பிஎஃப்ஏ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து 1008 லிங்கம் சேலத்தில் தான் நம்ம இருக்கோம். அவன் டிஆர்எஃப் வர சொல்லிக்கிறான். அவர் வேறு ப்ரோ வந்துடுறேன் ப்ரோ, எங்கே ட்ரிப்பு கிளம்பிட்டு இருக்காரு போல், வந்துடுறேன் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்கிறார். 1 hour ஆகும் அப்படின்ட்டு. அப்பா ஒரு மாதிரியா வைப்பாக இருக்குங்க. அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரியா சக்தி வந்த மாதிரி இருக்குது உடம்புக்கு. இது வரையுமே சும்மா தூக்கம் வந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரியா உடம்பு கல் மாதிரி இருக்குது. வாங்கடா வாங்க அந்த மாதிரி இருக்கு. அப்பா பாருங்க சிலைய, லிங்கம் லிங்கம். ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு நந்தி, ஓகேவா? அப்போ 1008 லிங்கம் அப்படின்னா 1008 அந்த இது சட்டுன்னு வர முடியாது பாருங்க. அதான் யூடியூபரோட பிரச்சனையே, ஒரு விஷயம் பட்டுன்னு வராது. மெயின் கோயில் எங்கண்ணா இருக்கு? சிவன் கோயில். சிவன் கோயில் மேலே இருக்கா? இதெல்லாம் ஒன்று ஒன்றா இருக்கிறதுலாம்
இதெல்லாம் ராமர் பட்டாபிஷேகம், பெருமா கோயில், ஆஞ்சநேயர் கோயில்.
ஓ அந்த மாதிரி இருக்குமோ? சரி, நான் சிவபெருமான் கோயிலில் சிவன் மட்டும்தான் இருப்பார்னு நினச்சிக்கிட்டேன். சரி ஓகேண்ணா. ஒரு லிங்கம், எல்லா லிங்கமுமே கணக்கு தான் பிஎஃப்ஏ. லிங்கம் லிங்கம் தான். வாங்க பாருங்க, கோபுரம் கோபுரமாக இருக்கா, சின்ன சின்னதா எல்லாமே லிங்கம் தான். அதான் மெயினான கோயில். பாருங்க, ஐயோ இந்த கோயிலை சுற்றி லிங்கம் தான், ஃபுல்லாக லிங்கம் தான். உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அடுத்த சும்மா இந்த லிங்கத்தெல்லாம் சுற்றி பார்ப்போம். இந்த அளவுக்கு எனக்கு நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆக்சுவலாக வந்து பூசாரி யாரும் இல்லை, ஓகேவா? பூசாரி யாரும் இல்லை. நடை வந்து கொஞ்சம் லேட்டாக தான் திறப்பாங்க. எனக்காக ஒரு பூசாரி மெனக்கிட்டு வந்து நடையை திறப்பாங்க. திறந்துட்டு அவ்வளோ பெரிய லிங்கம், வா 1008 லிங்கம் இருக்காங்க. ஆக்சுவலாக இது சாமி தான். இது சாமிக்கு பேக் சைடு தான் இருக்குது அந்த பெரிய லிங்கம். எனக்காக திறந்தாங்க பிஎஃப்ஏ. அதான் பிஎஃப்ஏ அந்த ஹைலைட்டை. அவங்க வந்து ஜென்ரலாக திறக்கல, எனக்காக மட்டுமே திறந்தாங்க. ரொம்ப ரொம்ப அதான் 90 வச்சுக்கிட்டு அப்படியே நிற்கிறேன். அப்படியே வேந்துட்டேன் பிஎஃப்ஏ. கடவுள் இருக்காருங்க, நல்லபடியாக வருவோம். பாருங்க குரங்கு தலைவர்கள்லாம் இருக்காங்க. எனக்காக மட்டுமே அந்த கோயிலை திறந்தாங்க பிஎஃப்ஏ. வா இவ்வளோ பெரிய, அதான் சொல்கிறேன்னுங்க, சிவபெருமான் மட்டும்தான், அவர் நினச்சா மட்டும்தான், அவர் மட்டும்தான் ஃபஸ்ட்டு. அவர் நினச்சா மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும், நம்மளாம் நினச்சா பார்க்க முடியாது. காலங்காத்தாலே அது இந்த ஃபஸ்ட்டு ரைடில் அப்படியே மாதிரி திகைச்சு போய் நிற்கிறேன். டிஆர்எஃப் பார்த்துட்டு அப்படியே வந்து கிளம்ப வேண்டியதாங்க. ஓகே விஃபே, அப்படியே மோட்டோ விலாகில் கண்டினியூ பண்ணுறேன். நான் சொன்னலைங்க நம்ம ஃப்ரெண்டு வந்திருக்காருன்னு, கஷ்டப்பட்டு எனக்கு வந்திருக்காருங்க.
Through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.